ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பிழை நீங்கி எழுத இதுவே வழி அப்படிங்கிற ஒரு தலைப்பை போட்டிருக்கேன். பிழைன்னா மிஸ்டேக். ஸோ மிஸ்டேக்கே இல்லாமல் நம்ம எப்படி எழுதணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில உதாரணங்கள் சொல்கிறேன், கவனிங்க. இப்போ இந்த மூணு சுழி நா அப்படின்னு வந்ததுன்னா இந்த பக்கத்தில் இந்த டா அப்படிங்கிற எழுத்து மட்டும்தான் வரும். எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இப்போ இந்த நாவை இன் அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்கன்னா பக்கத்தில் டா. எக்ஸாம்பிள் இது வேணால் போடலாம். பா இன் ட இம் பண்டம். ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூணு சுழி இன் பக்கத்தில் டா அப்படிங்கிறது தான் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த மூணு சுழி இன் வந்ததுன்னா பக்கத்தில் பெரிய மூணு சுழி நா தான் வரணும். சரிங்களா? எக்ஸாம்பிள் அண்ணன். ஸோ இந்த மாதிரி மூணு சுழி இன் வந்ததுன்னா பக்கத்தில் மூணு சுழி நா மட்டும்தான் வரணும். எக்ஸாம்பிள். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மூணு சுழி இன்க்கு முன்னாடி இடையின ரகரரா மட்டும்தான் வரணும். ஆரண்ய காண்டம், ஆரண்ய காண்டம். ஸோ அதே மாதிரி இன்னொன்று கூட சொல்லலாம், அரண். ஸோ பார்த்தீங்களா, இந்த மூணு சுழி இன்னுக்கு பக்கத்தில் இந்த இடையினரா தான் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம எழுதி எழுதி பார்த்து ப்ரொனவுன்சியேஷன் பண்ணோம்னா நமக்கு மிஸ்டேக் வராது. ஓகே, நன்றி, வணக்கம்.